வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று 6ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். 7 வருடங்களின் பின்னர் இன்றைய தினம் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலானது காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற இருக்கிறது. காலையிலே மிகவும் சிரத்தையாக ஆரம்பிக்கக்கூடிய தேர்தல்கள் மாலை 3 மணி அல்லது 3:30 மணியை அண்மிக்கின்ற போது அந்த வாக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விகிதங்களை வைத்துக்கொண்டு அல்லது அங்கே இருக்கக்கூடிய மக்களின் நிலைமைகளை வைத்துக்கொண்டு அந்த வாக்குச்சாவடிகள் தங்களுடைய செயல்திறன்களை இழக்க ஆரம்பிக்கின்ற அல்லது மக்களுக்குரிய சேவையை நிறுத்தி தம்முடைய சேவைகள் அல்லது உள்ளார்ந்த வேலைகளில் ஈடுபடக்கூடிய விடயங்களை அவதானிப்பது வழமை. அந்த வகையிலே இன்றைய தினம் தேர்தல். எனவே இப்பொழுது தேர்தல் இந்த பத்திரிகை பதிவு செய்யப்படுகின்ற இந்த நேரத்திலே சரியாக தேர்தல்கள் ஆரம்பிக்கும். இந்த ஆரம்பிக்கின்ற இந்த தேர்தல் நடவடிக்கைகளிலே ஒரு மகனாக அல்லது ஒரு நாட்டினுடைய பிரஜையாக எங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே தவறாது வாக்களிப்பது சிறந்ததாக அமையும். பொதுவாக பேசுவோமாக இருந்தால் இந்த தடவை உள்ளூராட்சி சபை தேர்தலிலே மக்கள் ஆர்வமின்றி இருப்பதை அவதானிக்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலிலோ அல்லது உள்ளூராட்சி சபை தேர்தலிலோ காட்டக்கூடிய அக்கறையை இந்த உள்ளூராட்சி சபை மன்னிக்கவும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தலிலே காட்டக்கூடிய அந்த அக்கறையை உள்ளூராட்சி சபை தேர்தலிலே காட்டுவது குறைவு என்று நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம், அந்த அளவுக்கு மக்கள் இந்த தடவை வாக்களிப்பதிலே தங்களுடைய கரிசனையை காட்டாததையும் அவதானிக்க முடிகிறது. பேசும் பொழுது சொல்லிக் கொள்வார்கள், இந்த தடவை தேர்தலிலே ஆர்வம் இல்லை. மிக பிரதானமான அதற்கான காரணமாக சொல்லப்பட்டிருப்பது சிதறி இருப்பது, சங்காக மானாக வீடாக சிதறி இருப்பது தேசியத்தை சிதைக்கின்ற ஒரு செயலாக சொல்லப்பட்டு அங்கே அவர்கள் அந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கு மக்கள் தயாராக இருப்பதை அவதானிக்க முடிகிறது. அதாவது பெருமளவிலான புறக்கணிப்பாக அல்லாமல் தனித்தனி நபர்களாக அதனை தவிர்க்க முற்படுவதை பார்க்க முடிகிறது. எனவே பல விடயங்கள் எதிர்பார்ப்பாக முன்வைக்கப்படுகிறது. இந்த தேர்தலில் இருந்து வரக்கூடிய பெறுபேறு பல்வேறு விடயங்களை எடுத்து எம்ப போகிறது. எனவே எங்களுடைய தமிழ் தலைவர்கள் இந்த தடவை வரக்கூடிய தேர்தலினுடைய பெறுபேறுகளை அவதானித்து தங்களுக்குள்ளே பல மாற்றங்களை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த விடயங்களை தாங்கியதாகவும் இன்றைய தேர்தல் நடவடிக்கைகளுடைய ஏற்பாடுகள் தொடர்பாகவும் மேலும் பல செய்திகளோடும் இன்றைய பத்திரிகை வெளிவந்திருக்கிறது. எனவே அவற்றை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு மற்றும் நேற்றைய மாலையிலே வெளிவந்திருக்கக்கூடிய மாலை முரசு பத்திரிகைகளை நாங்கள் பார்த்துவிட முடியும்.
முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இன்று உள்ளூராட்சி தேர்தல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உச்சம் என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. கொழும்பு மற்றும் யாழ்ப்பாண மாநகர சபை உட்பட இலங்கையில் உள்ள 339 உள்ளூராட்சி சபைகளுக்குரிய தேர்தல்கள் இன்று நடைபெற இருக்கிறது. காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்காளர்கள் தமது வாக்குரிமையை பயன்படுத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக உதயன் பத்திரிகை தலைப்பு செய்தியை கொடுத்திருக்கிறது. இதே செய்தியை இன்றைய தினக்குரல் பத்திரிகை தந்திருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் இன்று, ஏற்பாடுகள் பூர்த்தி, 339 உள்ளூராட்சி சபை தேர்தல்கள். அதே நேரத்திலே உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்தல் கிட்டத்தட்ட 17,29,330 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாகவும் தவறாமல் வாக்களிக்க வலியுறுத்தி இருப்பதாகவும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது உள்ளூராட்சி தேர்தல் இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவு செய்ய முடியும். நாடு முழுவதிலும் பாதுகாப்பு அதிகரிப்பு. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் இன்று 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற இருக்கிறது. காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை இந்த தேர்தல் நடைபெறும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது ஈழ தமிழ் மக்களின் அரசியல் செல் திசையை தீர்மானிக்கின்ற நாள் இன்று என சொல்லப்பட்டிருக்கிறது. செல் திசை என்றும் சொல்லிவிடலாம், அரசியலின் தற்போதைய நிலை என்றும் நாங்கள் பார்த்து விடலாம். இந்த தேர்தல் நமக்கு பல்வேறு செய்தியை கொடுக்க போகிறது என்பதே நிச்சயமான உண்மை. இன்று குட்டி தேர்தல் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்களிக்க முடியும் என காலை முரசு சொல்லியிருக்கக்கூடிய விடயத்தையும் எங்களால் அவதானிக்க முடிகிறது. எனவே பத்திரிகைக்குள்ளே நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக சாதாரண அசாதாரண காலநிலை இப்போது நிலவுகிறது. மக்கள் அதனால் உடல் நலக்குறைவை அவதானிக்க முடிகிறது, அடைவதை அவதானிக்க முடிகிறது. அந்த அடிப்படையிலே 26 பேருக்கு இதனால் பாதிப்பு உண்டாயிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்களிப்பு நிலையங்களும் கட்டுப்பாடுகளும் மிக இறுக்கம், தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வடக்கு மாகாணத்துக்கு மின்னல் எச்சரிக்கை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த மின்னல் தாக்கத்தால் ஒரு சிலர் பாதிக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் பத்திரிகைகளினூடாக கடந்த நாட்களிலே பார்த்திருக்கிறோம். மேர்வின் சில்வாவுக்கு நீடிக்கப்பட்ட மறியல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுதந்திரமான தேர்தலை உறுதிப்படுத்த உதவுக தேர்தல் ஆணைக்குழு பொதுமக்களிடம் கோரிக்கை வைத்திருக்கிறது. சட்டவிரோதமான முறையிலே இலங்கைக்குள்ளே ஊடுருவியவர் நெடுந்தீவிலே கைதாகி இருக்கிறார். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. யாழ் போதனாவிலே சிறுவன் மர்மச்சாவு, மாதிரிகள் கொழும்புக்கு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒருவன் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
பணப்பையில் கசிப்பு, சந்தேக நபர் கைதானார். தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி அவர் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதன் போது அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய பையிலே கசிப்பை வைத்து சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கணேசபுரத்தில் திருடப்பட்ட 35 பவுன் நகைகள் மீட்கப்பட்டிருக்கிறது. நெடுங்குளம் போலீசார் அதிரடி காட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவு செய்கிறோம். அதே நேரத்திலே நகுலேஸ்வரர் ஆலயத்திலே காண்டாமணி பிரதிஷ்டை லண்டனில் உருவாக்கப்பட்டதாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கீரிமலை ஸ்ரீ நகுலாம்பிகை சமேத நகுலேஸ்வரர் ஆலயத்துக்கென லண்டன் மாநகரிலிருந்து கொண்டு வரப்பட்ட புதிய காண்டாமணி அண்மையிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அவை சார்ந்து அந்த செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அடி காயங்களுடன் ஆணின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. இலங்கை மற்றும் வியட்நாம் இடையே 5 ஒப்பந்தங்கள் நேற்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. மிகவும் கோலாகலமாக வரவேற்பு ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டதை யாவரும் பார்த்திருப்போம். மறக்காமல் எல்லோரும் விடியவே போய் வாக்கு போட்டிடுங்கோ என்று முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்திலே தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளிலே 24 மணித்தியாலங்களில் 8 வேட்பாளர்கள் கைதாகி இருக்கிறார்கள். கடந்த 24 மணித்தியாலங்களிலே 2025ஆம் ஆண்டின் முதல் 3 மாதங்களிலே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே 1276 முறைப்பாடுகள், 20 பேர் கைதாகி இருக்கிறார்கள். இதே நேரத்திலே 5940 ஏக்கர் காணி சுவீகரிப்பு விவகாரத்தை சர்வதேசத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்ல தீர்மானம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வீடு புகுந்து கொள்ளை, சந்தேக நபர் கைதானார். 8 லட்சம் மன்னிக்கவும் 80 லட்சம் ரூபாய் பெறுமதியிலான நகைகள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இராணுவத்திடம் உள்ள தங்க ஆபரணங்களை ஆய்வுக்கு உட்படுத்தி அறிக்கை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தரமற்ற மருந்துகள் அதிகளவிலே விலைக்கு கொள்வனவு செய்யப்பட்டிருக்கிறது. கெஹலியவின் கொள்கையை பின்பற்றுகிறதா அரசு என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. கெஹலிய ரம்புக்வெல்ல இருந்திருக்கக்கூடிய நேரத்திலே பல்வேறு முறைகேடுகள் இடம்பெற்ற விடயங்களை நாங்கள் பத்திரிகைகளிலே பார்த்திருந்தோம். தரக்குறைவான மருந்தை கொள்வனவு செய்ததனூடாக பலருடைய கண் பார்வை இழக்கப்பட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதே நேரத்திலே அனுமதி கொடுக்கப்படாத மருந்துகளை கொள்வனவு செய்திருக்கக்கூடிய குற்றங்கள் சாட்டப்பட்டிருந்தது. அதே நேரத்திலே அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லாத பிரேரணை கொண்டு வரப்படுகின்ற நேரத்தில் கூட அதனை ஆதரித்து அந்த காலத்திலே பாராளுமன்றத்தில் இருந்திருக்கக்கூடியவர்கள் வாக்களித்திருந்தார்கள். எனவே அந்த காலம் என்று இப்பொழுதே நாங்கள் சொல்லிவிட்டோம், மிக அண்மித்த காலமே அது. எனவே இவ்வாறான காரணிகளால் அரசியலிலே தொடர்ந்தும் பல்வேறு நபர்கள் ஈடுபடுகிறார்கள் எங்களுடைய அந்த ஞாபக மறதி காரணங்களால். அதே நேரத்திலே சுய இனத்தால் மாணவன் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தி பதிவாகி இருக்கிறது. தேர்தல் சட்டத்தை பிரதமர் மீறிவிட்டார்.
பௌரல் அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது. பிரபாகரனின் பெயருடன் என்பிபி பிரச்சார பாடல் எமக்கு தொடர்பில்லை என்கிறது என்பிபி என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே இலங்கை வங்கி 11 மணி வரை மாத்திரமே இன்றைய தினம் திறந்திருக்கும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்களிப்பதற்காக ஊழியர்கள் செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே வங்கிகளுடைய தேவைகள் இருக்கக்கூடியவர்கள் 11 மணிக்கு முன்னர் வங்கிக்கு சென்று சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். சீரற்ற காலநிலை யாழ்ப்பாணத்திலே 26 பேர் பாதிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்குச்சீட்டிலே புள்ளடி மட்டுமே இட வேண்டும், தேர்தல் ஆணைக்குழு வாக்காளர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறது. தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. நந்திக்கடல் களப்பிலே இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். அதே நேரத்திலே இலங்கை மற்றும் வியட்நாம் இடையே 4 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. உதயன் பத்திரிகையிலே நாங்கள் 5 ஒப்பந்தங்களை என பார்த்திருக்கின்றோம். அதே நேரத்திலே இலங்கை பொருட்களுக்கு சந்தை வாய்ப்பை ஏற்படுத்துக ஐரோப்பிய பிரதிநிதிகளிடம் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும், தேர்தல் கடமைக்கு சென்ற பெண்ணொருவர் இழந்திருக்கக்கூடிய செய்தி, ஏற்கனவே நாங்கள் தேர்தல் கடமையில் ஈடுபட்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மாரடைப்பால் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியையும் பார்த்திருக்கின்றோம். அதாவது நேற்றைய தினங்களிலே அந்த செய்தியை நாங்கள் பார்த்திருப்போம். அதே நேரத்திலே முகம் கை கால் வீக்கமடைந்த 15 வயது மாணவன் யாழ் போதனாவிலே மரணமடைந்திருக்கிறார். உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் பல செய்திகளை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அவற்றையும் நாங்கள் விரிவாக பார்த்து விடலாம். அதாவது கொள்ளையடிக்கப்பட்ட 35 பவுன் நகைகள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம், அதே போல அவற்றை நாங்கள் ஏற்கனவே பார்த்தும் இருக்கிறோம். போதைப் பொருட்களோடு 119 பேர் கைதாகி இருக்கின்ற விடயங்கள் பார்க்க முடிகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி நீண்ட நாட்களாக நாங்கள் பார்த்து வரக்கூடிய செய்தியாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே இன்றைய தினம் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளிலே ஹவுதிகளை சும்மா விடமாட்டோம், விமான நிலைய தாக்குதலால் கொந்தளித்த இஸ்ரேல் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் மாலை முரசு பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தியின் நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. காயங்களுடன் அவர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதே நேரத்திலே அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் தொடர்பாகவும் இன்றைய பத்திரிகைகளிலே குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே கொள்ளையடிக்கப்பட்ட நகை கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் புகைப்படங்களோடு கூடிய செய்திகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருப்பது 8257 பேரை தெரிவு செய்வதற்கு 75,589 பேர் பெயர் பட்டியலில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அனைவரும் தவறாது வாக்களிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் இன்று தங்களை ஒரு தேசமாக நிரூபிக்க வேண்டும் யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் வலியுறுத்தி இருக்கிறது. அது எவ்வாறு அவர்கள் நிரூபிக்கலாம் என்கின்ற விடயத்தை அவர்களும் தெளிவுபடுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதிகாரத்தின் ஆரம்ப புள்ளியாக உள்ள உள்ளூராட்சி சபைகளின் தேர்தலிலே தமிழ் மக்கள் தங்களை ஒரு தேசமாகவும் தேசிய இனமாகவும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உள்ளூராட்சி தேர்தல் இன்று நடைபெற இருக்கிறது. இதனை முன்னிட்டு மாணவர்கள் ஒன்றியம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஊடக அறிக்கையில் இந்த விடயம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இதன் மூலமாக அவர்கள் எந்த விடயத்தை சொல்கிறார்கள் என்பது சாதாரணமாக பத்திரிகை கண்ணோட்டங்களிலே செய்திகளை வாசிக்கக்கூடிய எனக்கும் அது புரியவில்லை. காரணம், யாருக்கு வாக்களிப்பது என்கின்ற விடயம் இருக்கிறது. காணி சுவீகரிப்பு வர்த்தமானி அமுலானால் அரசு ஸ்தம்பிக்கும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எச்சரிக்கை என்கின்ற விடயங்களும், அனர்த்தங்களால் யாழ்ப்பாணத்திலே 26 பேர் பாதிப்பு என்கின்ற விடயங்கள், யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 517 வாக்களிப்பு நிலையங்கள் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் பல முக்கிய செய்திகளை தாங்கியதாக இன்றைய பத்திரிகைகள் வெளிவந்திருக்கிறது. எனவே இன்றைய பத்திரிகைகளின் கண்ணோட்டத்தோடு நாங்கள் விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹொஸ்டனுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.